இந்தியாவின் முன்னணி விவசாய தொழில்நுட்ப ட்ரோன் நிறுவனமான மாருத் ட்ரோன்ஸ், இந்தியாவின் முதன்மையான விவசாய வர்த்தக கண்காட்சியான கோவை கொடிசியாவில் நடைபெறும் அக்ரி இண்டெக்ஸில் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ட்ரோன் தொழில்நுட்பத்தின் முழுமையான காட்சியை நடத்தியது. மருதின் குழு விவசாயிகள், வேளாண் வியாபாரிகள், தேயிலை தோட்ட உரிமையாளர்கள், விவசாய தொழில் முனைவோர், ஆராய்ச்சியாளர்கள், ஆலோசகர்கள் மற்றும் பொது துறை பிரதிநிதிகள் ஆகிய பல்வேறு பங்குதாரர்களுடன் ஈடுபட்டது. மாருத்தின் பல்வேறு பல்துறை பயன்பாட்டு ஸ்பிரேயிங் ட்ரோன் AG-365 மற்றும் AG-365H, குறைவான மறுசார்ஜ் சுழற்சிகளுடன் நீண்ட காலம் செயல்படக்கூடிய ஹைபிரிட் சக்தி வழங்குவதால் விவசாயிகளை ஈர்த்து வந்தன. விவசாயிகளுக்கு ட்ரோன் தொழில்நுட்பத்தை நெருக்கமாக கொண்டுவரும் நோக்கத்துடன், மாப்பிங் மற்றும் விரைவான பயன்பாட்டிற்கான தேவைகளுக்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு சிறிய மற்றும் நெகிழ்வான ட்ரோன் மோதல் தடுக்கும் ஸ்ட்ரோப் விளக்குகள் மற்றும் இரவு பார்வை கொண்ட ஸ்கைஸ்விஃப்ட் ஆகியவற்றை கொண்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் பேசும்போது மாருத் ட்ரோன்ஸ் நிறுவனத்தின் நிறுவனர் பிரேம் குமார் விச்லவத் கூறியதாவது, அக்ரி இன்டெக்ஸ் 2025-ல் இன்னும் ஒரு வருடம் இருப்பதில் நாங்கள் பெருமைப்படுவோம். இந்த நிகழ்வில் பங்கேற்பது விவசாயிகளின் தேவைகளை பற்றிய உண்மையான உணர்வை எங்களுக்கு தருகிறது. அவர்கள் இனி ட்ரோன்களை ஒரு ஆடம்பரமாக பார்க்கவில்லை. ட்ரோன் தொழில்நுட்பத்தின் தாக்கத்தை அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். மேலும் தெற்கு பகுதியில் சுற்றுச்சூழல் அமைப்பு முதிர்ச்சி அடைவதைக் கண்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். 20 லிட்டர் மற்றும் 30 லிட்டர் கொள்ளளவு கொண்ட ட்ரோன்கள் போன்ற அதிக திறன் கொண்ட ட்ரோன்களுக்கு அவற்றின் துகள்மயமான உள்ளீட்டு பயன்பாட்டில் உள்ள சாத்தியக்கூறுகளுக்காக நாங்கள் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளோம். தமிழ்நாட்டில் ஒரு ஏக்கருக்கு சராசரியாக 100-லிருந்து 120 கிலோ உர பயன்பாடு இருப்பதால், இந்த ட்ரோன்கள் இப்பகுதி விவசாயிகளுக்கு கைமுறையாக பயன்படுத்துவதற்கு வசதியான, பயனுள்ள மற்றும் மிகவும் சிக்கனமான தேர்வை வழங்குகின்றன. உள்ளூர் செயல் விளக்கத்திறன், விற்பனைக்கு பிந்தைய ஆதரவு மற்றும் முக்கிய வேளாண் மண்டலங்களில் விவசாய இணைப்பை அதிகரிக்க உதவும் விதத்தில் அடுத்த 2-லிருந்து 3 மாதங்களுக்குள் தமிழ்நாட்டில் 10 புதிய டீலர்களை இணைக்க நாங்கள் திட்டமிட்டுள்ளோம். விவசாயிகள் ட்ரோன் தொழில்நுட்பத்தை ஏற்றுக்கொள்ள ஊக்குவிக்கும் பல்வேறு அரசு திட்டங்கள் மற்றும் மானியங்கள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக மாருத் ட்ரோன்ஸ் களப்பணியில் ஈடுபட்டுள்ளது. விவசாய உள்கட்டமைப்பு நிதியம் பண்ணை உற்பத்தி திறனை அதிகரிக்க விவசாய ட்ரோன்களை வாங்குவதற்கு நிதி உதவியை வழங்குகிறது. இந்த திட்டத்தின் கீழ் விவசாயிகள், விவசாயிகள் உற்பத்தி நிறுவனங்கள், தொழில் முனைவோர் மற்றும் வேளாண் தொழில்நுட்ப நிறுவனங்கள் ஆண்டுக்கு 3% வட்டி மானியம் மற்றும் கடன் உத்தரவாத கவரேஜுடன் பிணையமில்லாத கடன்களை பெறலாம். ட்ரோன் வாங்குதல், பயிற்சி மற்றும் தொடர்புடைய உள்கட்டமைப்பிற்கு இந்த கடனை பயன்படுத்தலாம். திருப்பி செலுத்தும் காலம் பொதுவாக 7 ஆண்டுகள் வரை நீடிக்கிறது. இந்த முயற்சி நவீன விவசாய நடைமுறைகளை ஊக்குவித்தல், உள்ளீட்டு செலவுகளை குறைத்தல் மற்றும் பயிர் கண்காணிப்பு மற்றும் தெளிக்கும் திறனை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது என்றார்.
வணக்கம், என்னோட பேர் ஆண்டனி, மாருத் ட்ரோன்லேருந்து பேசுகிறேன். இங்கே நாம் வந்து அக்ரி இன்டெக்ஸ் 2025 கொடிசியா கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறோம். எங்களோட ஸ்டால் வந்து ஹால் நம்பர் D63ல இருக்குது. ஸோ நாங்கள் வந்து மாருத் ட்ரோன்ஸ் விவசாயிகளுக்கு மருந்து தெளிக்கிறதுக்கான மிஷினை நாங்கள் வந்து கொடுத்துட்ருக்குறோம். ஸோ எங்களோட மிஷின் மூலிமா நீங்கள் விவசாயத்துக்கு மருந்து தெளிக்கலாம், உரம் போடலாம், விதை போடலாம். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு பயனுள்ள ஒரு உபயோகரணத்தை நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ பொதுவாக வந்து கையில் வந்து ஸ்ப்ரே பண்ணி விவசாயத்துக்கு மருந்து தெளிக்கும் போது ஒரு நாளைக்கு 10 ஏக்கர் கூட உங்களால் ஒரு அடிக்க முடியாது. ஒரு ஏக்கர் அடிக்கிறதுக்கு 2 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் ஆகும். ஆனால் நாங்கள் ட்ரோன்ஸ் மூலியமாக நீங்கள் மருந்து தெளிக்கிறதுனால 5 நிமிஷத்துக்குள்ளே ஒரு ஏக்கரை கவர் பண்ணலாம். ஒரு 10 ஏக்கருங்கிறது சாதாரணமாக ஒரு மணி நேரத்துக்குள்ளே உங்களால் ஈஸியாக கவர் பண்ண முடியும். இது வந்து ஒரு விவசாயத்தோட ரெவல்யூஷன்னு சொல்லலாம்.